இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு கூறியிருக்கின்றார். இதேவேளை அனர்த்த சூழ்நிலையில் கடுமையாக சேதமடைந்த ரண்டம்பே, மகியங்கனை, உக்குவல, போவதென்னை மற்றும் ஹபரண ஆகிய இடங்களில் உள்ள பிரதான மின் விநியோக அமைப்புகளுக்கு பதிலாக தற்காலிக மின் கோபுரங்கள் அமைக்கப்படும் என்றும் இந்த மாதம் பத்தாம் திகதிக்குள் அந்த பகுதி மக்களுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். மின் அமைப்பில் உள்ள பல பிரதான மின் விநியோக அமைப்புகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் அம்பாறை, மகியங்கனை, வவுனியா மற்றும் பிற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியிருக்கின்றார். அதன்படி தற்காலிக மின் கோபுரங்கள் மற்றும் மாற்று முறைகளை பயன்படுத்தி அந்த பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்தும் இருக்கின்றார். அனர்த்த நிலைமை காரணமாக இதுவரை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு மின் இணைப்புகள் தற்போது மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு தெரிவித்தும் இருக்கின்றார். இதேபடி இருக்க டித்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பான உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைக்கும் செயலை அரசாங்கம் முன்னெடுக்க கூடாது என்றும் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார்.
களிவாஞ்சிக்குடியில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துமிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, மலையகத்துக்கு சென்ற போது பரிதாபகரமான சம்பவங்கள் தொடர்பில் அறிந்து கொண்டோம். சில இடங்களில் முழு கிராமமே புதையுண்டன. அந்த நேரத்தில் வீடுகளில் இல்லாத சிலர் தப்பி பிழைத்துள்ளனர். அங்கிருந்த ஒருவர் தனது முழு குடும்பமும் புதையுண்டதாகவும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு யாரும் வரவில்லை என்றும் எப்படியாவது தமது குடும்பத்தினரின் உடல்களை மீட்க வேண்டும் என்பதற்காக மூன்று நாட்களாக போராடி வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார் என்றும், அங்கு சிலர் தமது பணத்தை கொடுத்து இயந்திரங்கள் மூலம் தேடுதல் பணியை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்று முன்தினம் கண்டி அரசாங்க அதிபரை சந்தித்த போது கம்பளையில் பத்தொன்பது பேர் தான் உயிரிழந்தனர் என்று அவர் சொல்கின்றார். நாங்கள் சென்ற முதல் இடத்திலேயே இருபத்தி ஆறு உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. இன்னும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் புதையுண்டுள்ளனர் என்று கிராம மக்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு பல கிராமங்கள் பேரழிவுக்கு உள்ளாகியுள்ளன. அந்த பகுதிகளில் மக்கள் மீளவும் வாழ முடியாத வகையில் அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. பதுளை, நுவரெலியா மாவட்டங்களில் பெரும் இழப்புகள் ஏற்பட்டமையை எங்களால் காண முடிந்தது. எம்மை கண்டதும் அங்குள்ள மக்கள் தமது கஷ்டங்களை கண்ணீருடன் கூறினர். அந்த பகுதியில் உடனடியாக உடனடி நிவாரண பணிகள் முன்னெடுக்கப்படாதது மக்கள் மூலம் அறிய முடிந்தது. இதனை நாங்கள் கூற வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, அரசாங்கத்தை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் சென்றடைய வேண்டும், மக்களின் உயிரிழப்புகள் எத்தனை என்று தெளிவாக தெரிய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக கண்டி மாநகர சபைக்குள் தன்னார்வலர்களால் நடத்தப்பட்டு வந்த நிவாரண மையத்திற்கு இடையூறு ஏற்படுத்திய சபையின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்திருக்கின்றார். சபை உறுப்பினர்களின் மோசமான நடத்தை மற்றும் தேவையற்ற நடவடிக்கைகள் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களிடம் அவர் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக சமூகங்கள் மனிதாபிமான ஆதரவை நம்பியிருக்கும் இந்த நேரத்தில் தன்னார்வ குழுவின் நடவடிக்கைகளுக்கு ஆட்சேபனை தெரிவித்த உறுப்பினர்களின் நடத்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் கூறியும் இருக்கின்றார். கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தன்னார்வலர்களால் இந்த நிவாரண சேகரிப்பு மையம் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கண்டி மாநகர சபையில் உள்ள ஆளும் கட்சியைச் சேராத சில உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கையை தொடர்வதை தடுக்க முயன்றதாக கூறப்படுகின்றது. இது பொதுமக்களின் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவசரகால நிவாரண முயற்சிகளை சிறுமைப்படுத்தும் நடவடிக்கைகளை கட்சி ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்றும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் நடந்து வரும் அனர்த்த பதிலளிப்பு செயற்பாட்டின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச மீண்டும் வலியுறுத்தியும் இருந்தார். தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று மிதமான மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கின்றார். இன்று வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய மாகாணங்களில் மிதமான மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு ஐந்தாம் தேதி வரை கிழக்கு மாகாணம், குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அன்றைய தினம் வடக்கு மத்திய மாகாணங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. தீவு முழுவதும் ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் பல இடங்களில் மிதமான முதல் கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னாராம, அனுராதபுர, புத்தளம், சலவத்தை, கண்டி, நுவரெலியா, கொழும்பு, ஹம்பகா, ரத்னபுர, களுத்துறை, காலி மற்றும் பதுளை மாவட்டங்களின் பல பகுதிகளில் கனமழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. எட்டாம் திகதி வடமத்திய, மத்திய, கிழக்கு மாகாணங்களிலும் பதுளை மாவட்டங்களிலும் கனமழை, வட மாகாணத்தின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யும். நாடு முழுவதும் ஒன்பதாம் திகதி வரை மிதமான முதல் கனமழை வரை எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். நாடு முழுவதும் பத்து அன்று மிதமான மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது வடமேற்கு பருவமழை காலம் என்பதால் இலங்கையின் பல இடங்களில் அடிக்கடி மிதமான முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்னும் அடுத்த ஏழு நாட்களுக்கு கடுமையான வானிலை ஏற்பட சாத்தியம் இல்லாததால் மழை பெய்தாலும் மக்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அவரது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.